குடியுரிமை திருத்த சட்டத்தின் கீழ் விண்ணப்பித்த பதினான்கு பேருக்கு நேற்று குடியுரிமை சான்றிதழ் வழங்கப்பட்டது. பாகிஸ்தானில் பெண்களாகிய நாங்கள் படிக்க முடியாது, வெளியில் செல்ல முடியாது. அப்படியே செல்ல வேண்டும் என்றாலும் பர்தா அணிந்துதான் செல்ல வேண்டும். இந்தியாவில் என்னால் படிக்க முடியும் என்று பாவனா குறிப்பிட்டார்.
हम इंडिया में आए तो बहुत अच्छा हमें लगता है, हम पढ़ लिख रहे हैं। मैं अभी इलेवेंथ क्लास में पढ़ रही हूँ।
ஆச்சரியமாக இருக்கிறது. அதிக குழந்தைகளை உடையவர்கள் என்றால் முஸ்லிம்களைத்தான் குறிக்குமா?
मैं हैरान हूं जी, ये किसने आपको कहा कि जब ज्यादा बच्चे की बात होती है तो सिर्फ मुसलमान का नाम जोड़ देते हैं?
நான் இந்து என்றோ முஸ்லிம் என்றோ குறிப்பிட்டு சொல்லவில்லையே என்றார் மோடி.
मैंने मैंने न हिंदू कहा है न मुसलमान कहा है।
தங்களது நாட்டின் தேர்தல் முடிவுகளை அறிவிக்க நீதிமன்றம் தலையிட வேண்டிய சூழ்நிலையில் இருக்கும் நாடுகளெல்லாம் இந்தியாவுக்கு அறிவுரை கூறுகின்றன என்று கிண்டலடித்தார் jaishankar.
Countries who have to go to court to decide the result of their election are giving you today gyan about how to conduct your election.
B J P நானூறுக்கும் மேற்பட்ட இடங்களில் வென்றால் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இந்தியாவுடன் இணைக்கப்படும் என்றார் சர்மா.
मोदी जी को चार सौ सीट मिलेगा तो पाक ऑक्यूपाइड कश्मीर भी भारत का ही हो जाएगा।
மோடி ஒன்றை குறிவைத்து செய்கிறார் என்றால் அதற்கு பின்னே ஒரு அஜெண்டா இருக்கும்.
Kolahalas T V YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
C A A-வின் கீழ் குடியுரிமை சான்றிதழ் வழங்கப்பட்டிருக்கிறதே.
வணக்கம் நண்பர்களே, நமது கனவு நனவாகி இருக்கிறது. பாகிஸ்தானிலிருந்து புலம்பெயர்ந்த நம் சகோதரர்களுக்கு குடியுரிமை கிடைக்க தொடங்கிவிட்டது. C A A எனப்படும் குடியுரிமை திருத்த சட்டத்தின் கீழ் விண்ணப்பித்த முன்னூறு பேர் இந்திய குடியுரிமை பெற தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் பதினான்கு பேருக்கு நேற்று குடியுரிமை சான்றிதழ் வழங்கப்பட்டது. மத்திய உள்துறை அமைச்சகம் வெளியிட்ட செய்திக்குறிப்பில் C A A அமலுக்கு வந்த பிறகு குடியுரிமை சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. மத்திய உள்துறை செயலர் அஜய்குமார் பல்லா பதினான்கு பேருக்கு குடியுரிமை சான்றிதழ்களை வழங்கி அவர்களை வாழ்த்தினார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியா டுடே டிவிக்கு பிரத்யேக பேட்டியளித்த அமித்ஷா, குடியுரிமை பெற்றவர்களுக்கு சான்றிதழ் வழங்கும் பணியை மத்திய உள்துறை அமைச்சகம் மே பதினைந்தாம் தேதி தொடங்கியது. குடியுரிமை பெற்ற பதினான்கு பேருக்கும் என் இதயம் கனிந்த வாழ்த்துகள் என்று தெரிவித்தார்.
आज शुरुआती चौदह लोगों को सर्टिफिकेट देने का काम गृह मंत्रालय ने किया है। मैं वो चौदह के चौदह शरणार्थियों को अभिनंदन देना चाहता हूं। C A A Modi ji का वादा है, इस देश में जो शरणार्थी जहीं पर भी होंगे इस सबको हम नागरिकता देंगे।
குடியுரிமை பெற்றவர்களில் ஒருவரான பாவனா என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். இன்று எனக்கு குடியுரிமை கிடைத்ததில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நான் பாகிஸ்தானிலிருந்து இரண்டாயிரத்தி பதினாலில் இந்தியாவுக்கு வந்தேன். குடியுரிமை சட்ட திருத்தம் நிறைவேற்றப்பட்ட போது எல்லையற்ற மகிழ்ச்சி அடைந்தோம். பாகிஸ்தானில் பெண்களாகிய நாங்கள் படிக்க முடியாது, வெளியில் செல்ல முடியாது. அப்படியே செல்ல வேண்டும் என்றாலும் பர்தா அணிந்துதான் செல்ல வேண்டும். இந்தியாவில் என்னால் படிக்க முடியும். நான் இப்போது பதினொன்னாம் வகுப்பு படிக்கிறேன், டியூஷனும் போய்கொண்டிருக்கிறேன் என்று பாவனா குறிப்பிட்டார்.
पाकिस्तान में हमें बहुत दिक्कतें थी, मतलब हम लड़कियां वहाँ पढ़ नहीं पाती थी और घर से बाहर निकल पाती नहीं निकल पाती थी। मतलब निकलना था तो भी हम बुर्का पहन के निकलती थी वहाँ मुसलमानों का वो करके। और हम इंडिया में आए तो बहुत अच्छा हमें लगता है, हम पढ़ लिख रहे हैं। मैं भी इलेवेंथ क्लास में पढ़ रही हूँ और मैं ट्यूशन भी जाती हूँ, अपने आप से मर्जी से मतलब बाहर भी निकल सकते हैं, तो बहुत अच्छा लग रहा है।
குடியுரிமை சான்றிதழ் பெற்ற இன்னொருவரான ஹரிஷ்குமார் என்பவர் கூறும்போது, டெல்லியில் நான் பதினான்கு ஆண்டுகளாக வசிக்கிறேன். எனது கனவு நனவாகி இருக்கிறது. எனக்கு புது வாழ்க்கை கிடைத்திருக்கிறது. மத்திய அரசுக்கு நன்றி என்று தெரிவித்தார்.
लास्ट क्या कहते हैं बारह तेरह साल से, और हम दिल्ली मजनू के टीले रह रहे हैं जी,
कहाँ से आए थे आप?
पाकिस्तान से जी। शुक्रिया ही करेंगे जी, बहुत बहुत धन्यवाद जी भारतीय केंद्र सरकार का, बीजेपी सरकार का बहुत शुक्रिया।
மத ரீதியிலான துன்புறுத்தல் காரணமாக பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், வங்கதேசம் போன்ற அண்டை நாடுகளில் இருந்து இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு டிசம்பர் முப்பத்தி ஒன்னாம் தேதிக்கு முன்பாக இந்தியாவில் அடைக்கலம் புகுந்த அந்நாட்டு சிறுபான்மையினரான இந்துக்கள், சீக்கியர்கள், சமணர்கள், பௌத்தர், பார்சிகள் மற்றும் கிறிஸ்தவர்களுக்கு இந்திய குடியுரிமை வழங்க குடியுரிமை திருத்த சட்டம் வழிவகை செய்கிறது. இந்த C A A சட்டத்தை நிறைவேற்றுவோம் என இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தலில் பிஜேபி வாக்குறுதி அளித்தது. அதனுடைய தேர்தல் அறிக்கையிலும் அந்த வாக்குறுதி இடம்பெற்றிருந்தது. அதன்படி அந்த சட்டம் நாடாளுமன்றத்தின் மக்களவையில் இரண்டாயிரத்தி பத்தொன்பது டிசம்பர் ஒன்பதாம் தேதி நிறைவேற்றப்பட்டது. இரண்டு நாட்களுக்கு பிறகு அந்த C A A சட்டம் மாநிலங்களவையிலும் நிறைவேற்றப்பட்டது. இதற்கு குடியரசுத் தலைவர் இரண்டாயிரத்தி பத்தொன்பது டிசம்பர் பனிரெண்டாம் தேதி ஒப்புதல் அளித்தார். குடியுரிமை திருத்த சட்டத்துக்கு எதிராக நாடு முழுவதும் எதிர்க்கட்சிகள் போராட்டம் நடத்தின. டெல்லியில் இரண்டாயிரத்தி பத்தொன்பது டிசம்பர் முதல் இரண்டாயிரத்தி இருபது மார்ச் வரை நடந்த போராட்டத்தில் அறுபத்தைந்துக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். அதே காலகட்டத்தில் நிலவிய கொரோனா பெருந்தொற்று காரணமாக குடியுரிமை திருத்த சட்ட அமலாக்கத்துக்கான விதிகளை அறிவிக்க மத்திய அரசு ஒன்பது முறை கால அவகாசம் பெற்றது.
இதனால் C A A சட்டம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டு நான்கு ஆண்டுகள் ஆகியும் அரசிதழில், அதாவது கெசட்டில் வெளியிடப்படாமலேயே இருந்தது. இந்நிலையில் C A A சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது இந்த ஆண்டு மார்ச் பதினொன்னாம் தேதி அரசிதழில் வெளியிடப்பட்டது. சோ ஒரு வழியாக அது கெசட்டில் வெளியிடப்பட்டது. இதன் மூலம் நாடு முழுவதும் குடியுரிமை திருத்த சட்டம் அமலுக்கு வந்தது. C A A சட்டத்தின்படி யாருக்கு குடியுரிமை வழங்கலாம் என்பது குறித்து மத்திய உள்துறை அமைச்சகத்தின் வெளிநாட்டு பிரிவு முடிவு செய்யும் என மத்திய அரசு கூறியிருந்தது. இந்திய குடியுரிமை கோருபவர்கள் ஆன்லைன் மூலம் விண்ணப்பிக்கலாம் எனவும் மத்திய அரசு அறிவிப்பு வெளியிட்டது. அவ்வாறு விண்ணப்பித்தவர்களின் மனுக்களை டெல்லியில் உள்ள மக்கள் தொகை கணக்கெடுப்பு பிரிவு இயக்குனர் தலைமையிலான குழு கடந்த இரண்டு மாதங்களாக ஆய்வு செய்தது. அதைத் தொடர்ந்து முதல் கட்டமாக விண்ணப்பித்தவர்களில் முன்னூறு பேருக்கு இந்திய குடியுரிமை சான்றிதழ் வழங்க அந்த குழு ஒப்புதல் வழங்கியது. ஒப்புதல் வழங்கப்பட்டவர்களில் பதினான்கு விண்ணப்பதாரர்களுக்கு தற்போது இந்திய குடியுரிமை சான்றிதழ் வழங்கப்பட்டிருக்கிறது. அதாவது நேற்று வழங்கப்பட்டது. சோ மோடி என்ன சொன்னாரோ, என்ன வாக்குறுதி கொடுத்தாரோ அதை நிறைவேற்றி விட்டார். C A A அமலுக்கு வரும் என்று சொன்னார்கள், குடியுரிமை சான்றிதழ் வழங்கப்படும் என்று சொன்னார்கள். பாகிஸ்தானிலிருந்து அல்லல் பட்டு இந்தியாவுக்கு அடைக்கலம் தேடி வந்த நம் சகோதரர்களுக்கு மோடி தான் சொன்னது போலவே தன்னுடைய வாக்குறுதியை நிறைவேற்றி அவர்களுக்கு குடியுரிமை வழங்க தொடங்கிவிட்டார். சோ எப்போதும் சொன்னதை செய்யக்கூடியவர் மோடி, செய்வதை மட்டுமே சொல்லக்கூடியவர் மோடி என்பது மீண்டும் ஒரு முறை நிரூபிக்கப்பட்டிருக்கிறது.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் கோலாகல ஸ்ரீநிவாஸ். நான் முஸ்லிம்களை குறிப்பிட்டு பேசவில்லை என்கிறாரே பிரதமர் மோடி.
ராஜஸ்தான் மாநிலத்தில் கடந்த மாதம் பிரச்சாரம் செய்த மோடி, காங்கிரஸ் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் நாட்டின் வளத்தை அதிக குழந்தைகள் பெறுவோருக்கும் ஊடுருவல்காரர்களுக்கும் பகிர்ந்து கொடுத்து விடும் என்று கூறியிருந்தார். இதையடுத்து பிரதமர் மோடி முஸ்லிம்களுக்கு எதிராக பேசி வருகிறார் என காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சி தலைவர்கள் விமர்சனம் செய்து வந்தனர். இந்த நிலையில் உத்தரப்பிரதேச மாநிலம் வாராணசி தொகுதியில் நேற்று முன்தினம் வேட்புமனு தாக்கல் செய்தார் மோடி. பின்னர் தனியார் தொலைக்காட்சிக்கு பிரதமர் மோடி பிரத்யேக பேட்டி அளித்தார். அப்போது முஸ்லிம்களை அதிக குழந்தைகள் பெற்றுக்கொள்வராக கூறியது ஏன் என்று கேட்கப்பட்டது. அதற்கு ஆச்சரியமாக இருக்கிறது, அதிக குழந்தைகளை உடையவர்கள் என்றால் முஸ்லிம்களைத்தான் குறிக்குமா? நான் பொதுவாகத்தான் சொன்னேன்.
स्टेज पर आपने मुसलमानों का जब जिक्र किया तो घुसपैठिया, ज्यादा बच्चा पैदा करने वाला, इसकी क्या जरूरत आन पड़ी थी?
मैं हैरान हूं जी, ये किसने आपको कहा कि जब ज़्यादा बच्चों की बात होती है तो सिर्फ मुसलमान का नाम जोड़ देते हैं?
तो आप कह रहे हैं मुसलमान अलग था, ज्यादा बच्चा पैदा करने वाला अलग था।
मैंने मैंने न हिंदू कहा है न मुसलमान कहा है। मैंने कहा है कि भाई आप उतने बच्चे हो जिसका आप लालन पालन कर सको।
எந்த மதத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் அதிக குழந்தைகளை வைத்திருப்பவர்கள் வறுமையில் உள்ளனர். அவர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு நல்ல கல்வி, உணவு உள்ளிட்ட வசதிகளை தர சிரமப்படுகின்றனர். நான் இந்து என்றோ முஸ்லிம் என்றோ குறிப்பிட்டு சொல்லவில்லையே என்றார் மோடி. முஸ்லிம்களுக்கு எதிரானவர் மோடி என்கிற பிம்பத்தை உங்களால் ஏன் உடைக்க முடியவில்லை என்கிற கேள்விக்கு இது ஒரு முஸ்லிமின் கேள்வியே அல்ல என்றார் மோடி. இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு நடைபெற்ற கோத்ரா சம்பவத்துக்கு பிறகு என்னுடைய நற்பெயருக்கு வேண்டுமென்றே களங்கம் கற்பிக்கப்பட்டது. என்னுடைய வீட்டை சுற்றி முஸ்லிம் குடும்பத்தினர் வசிக்கின்றனர். ஈத் பண்டிகை என் வீட்டிலும் கொண்டாடப்படும். அந்த நாளில் என் வீட்டில் சமைக்க மாட்டார்கள். அனைத்து முஸ்லிம் நண்பர்களும் எங்கள் வீட்டுக்கு வந்து உணவு வழங்குவார்கள். இது போன்ற சூழலில் தான் நான் வளர்ந்தேன். இப்போதும் எனக்கு பல முஸ்லிம் நண்பர்கள் உள்ளனர் என்றார் மோடி. முஸ்லிம்கள் உங்களுக்கு வாக்களிப்பார்களா என்ற கேள்விக்கு நாட்டு மக்கள் எனக்கு வாக்களிப்பார்கள் என்றார் மோடி.
इस बार मुसलमान आपको वोट देगा? आपको उनके वोट की चाहत है?
मैं मैं ये मानता हूं कि मेरे देश के लोग मुझे वोट देंगे।
இந்து முஸ்லிம் அரசியல் பேசத் தொடங்கினால் அந்த நாள் முதல் நான் பொது வாழ்க்கைக்கு தகுதியற்றவனாகி விடுவேன். நான் இந்து முஸ்லிம் அரசியல் செய்ய மாட்டேன். இந்த இரு பிரிவினர் இடையே பிரிவினையை ஏற்படுத்த மாட்டேன். இது என்னுடைய உறுதிமொழி என்றார் பிரதமர் மோடி.
मैं जिस दिन हिंदू मुसलमान करूंगा ना, उस दिन मैं सार्वजनिक जीवन में रहने योग्य नहीं रहूंगा और मैं हिंदू मुसलमान नहीं करूंगा। ये मेरा संकल्प है। अगर मैं घर देता हूं, मैं सैचुरेशन की बात करता हूं, हंड्रेड परसेंट डिलीवरी।
மேலை நாடுகளை கிழித்து தோரணம் கட்டியிருக்கிறாரே jaishankar.
வெளியுறவுத்துறை அமைச்சர் jaishankar எழுதிய ஏன் பாரதம் முக்கியம் என்கிற நூலின் வங்கமொழி பதிப்பின் வெளியீடு நேற்று நடைபெற்றது. அந்த நிகழ்ச்சியில் அமைச்சர் jaishankar என்ன பேசினார் என்பதை பார்ப்போம். நம் மீது மேற்கத்திய நாடுகள் தாக்கம் செலுத்த விரும்புகின்றன. ஏனென்றால் கடந்த எழுபது எண்பது ஆண்டுகளாக இந்த உலகின் போக்கை தீர்மானிக்கும் சக்தியாக விளங்குகிறோம் என்று அந்த நாடுகள் நினைத்து வந்திருக்கின்றன. மேற்கத்திய நாடுகள் கடந்த இருநூறு ஆண்டுகளாக உலகின் மீது பெரும் தாக்கத்தை செலுத்தியதாக உணர்கின்றன. இத்தகைய அதிகாரத்தை அனுபவித்து பழகியவர்கள் எப்படி அவ்வளவு எளிதில் அந்த பழைய பழக்கத்தை விட்டுக் கொடுப்பார்கள் சொல்லுங்கள்?
Uh, do they want to influence us? Answer is yes. Because many of these countries feel that they have influenced the world for the last uh, seventy, eighty years in the world order, and Western countries actually feel they influenced the world for the last two hundred, three hundred years. How do you expect someone who's been in that position to give up those old habits so easily? So they, you know, there's a natural desire.
மேற்கத்திய நாடுகளின் நாளிதழ்கள் ஏன் இந்தியா குறித்து இத்தனை எதிர்மறை கோணத்தை கொண்டிருக்கின்றன? அவர்கள் எதிர்பார்த்த வகையில் தற்போதைய இந்தியா இல்லை என்பதே காரணம். தாங்கள் விரும்பக்கூடிய வர்க்கத்தினர், மக்கள், கோட்பாடு அல்லது வாழ்க்கை முறைப்படி இந்தியா ஆளப்பட வேண்டும் என்பதே அவர்கள் நினைப்பு. ஆனால் அதற்கு நேர்மாறாக இந்திய மக்கள் சிந்திக்கும் போது அவர்கள் குழப்பமடைகிறார்கள்.
They are seeing an India which is not, in a sense, compliant or with their image of how India should be. They are, they are looking for that class of people really to rule this country. And I think they're disturbed when the Indian population feels otherwise.
வெப்ப அலை வீசும் இந்த காலத்தில் இந்தியாவில் தேர்தல் நடைபெறுவது ஏன் என்று கூட ஒரு மேற்கத்திய நாளிதழ் கேள்வி எழுப்பியிருக்கிறது. இத்தகைய கொளுத்தும் வெயிலிலும் இந்திய மக்களில் பெரும்பான்மையினர், பெரும் சதவிகிதத்தினர் வாக்களித்திருப்பது எவ்வளவு மகத்தான செயல். இந்தியாவில் மிக குறைந்த எண்ணிக்கையில் வாக்குப்பதிவு நடைபெறும் தொகுதி கூட மேற்கத்திய நாடுகளில் அதிக எண்ணிக்கையில் வாக்குப்பதிவு நடைபெறும் தொகுதியை விட அதிக சதவிகிதத்தில் வாக்குகளை பெற்றிருக்கும் என்பதுதான் உண்மை. தங்களது நாட்டின் தேர்தல் முடிவுகளை அறிவிக்க நீதிமன்றம் தலையிட வேண்டிய சூழ்நிலையில் இருக்கும் நாடுகளெல்லாம் இந்தியாவுக்கு அறிவுரை கூறுகின்றன என்று கிண்டலடித்தார் jaishankar.
Countries who have to go to court to decide the result of their election are giving you today gyan about how to conduct your election.
இந்த கிண்டல் எதை உணர்த்துகிறது அப்படிங்கிறது நம்முடைய நேயர்கள் பல பேருக்கு புரிந்திருக்கும். அமெரிக்காவை உணர்த்துகிறது. ரெண்டாயிரத்தி இருபது அதிபர் தேர்தலின் போது அமெரிக்க தேர்தல் முடிவை எதிர்த்து அந்த நாட்டு உச்ச நீதிமன்றத்தை டொனால்ட் ட்ரம்ப் நாடினார். அதைத்தான் jaishankar இங்கே சுட்டிக்காட்டி இருக்கிறார். சோ jaishankar தொடர்ந்து மேற்கத்திய நாடுகளை, இந்த பணக்கார நாடுகளை, உலகின் மீது ஆதிக்கம் செலுத்த வேண்டும் என்று எப்போதும் துடித்துக் கொண்டிருக்கிற நாடுகளை தொடர்ந்து வாங்கு வாங்கு என்று வாங்கி வருகிறார். ரொம்ப லாஜிக்கலா அவர் கேள்விகள் எழுப்புகிறார் ஒவ்வொரு முறையும். அதனால அவங்களால திரும்ப இதற்கு பதிலே சொல்ல முடியவில்லை. இன்னைக்கு வந்து உலகத்துல ரொம்ப பவர்ஃபுல் ஃபாரின் மினிஸ்டர் அப்படின்னா அதுல ஒரு முதல் ஐந்து பேரை எடுத்தோம்னா அந்த ஐந்து பேருக்குள் jaishankar வருவது உறுதி. ரொம்ப ரொம்ப பிரமாதமாக, ரொம்ப இன்டலெக்சுவலாக அதை ஹேண்டில் பண்ணி கொண்டு வருகிறார் நம்முடைய வெளியுறவுத்துறையை. அவர் சொல்லுகிற ஒவ்வொரு பதிலும் சர்வதேச அளவில் விவாத பொருள் ஆகி கொண்டிருக்கிறது. அதனால ஜெய்சங்கருடைய இந்த ஸ்பீச்சை நம்ம சாதாரணமா எடுத்துக்க முடியாது. இது மறைமுகமா அமெரிக்காவுக்கு விடுக்கப்பட்டிருக்கிற எச்சரிக்கை. இங்க தேர்தல் நடக்குது அப்படின்னா அது எங்களுடைய அஃபேர், நாங்க பார்த்துப்போம், நீங்க யாரு அதுக்கெல்லாம் பேசுறதுக்கு, நீங்க உங்களுடைய தேர்தலை பாருங்கள் என்பது அதனுடைய பொருள்.
ரொம்ப ஒரு துணிச்சலான மனிதர் jaishankar.
பாக் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இந்தியாவுடன் இணைக்கப்படும் என கூறியிருக்கிறாரே Himanta Biswa Sarma.
ஜார்க்கண்ட் மாநிலம் ராம்கர் நகரில் பிஜேபி சார்பில் நேற்று நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தில் அஸ்ஸாம் முதல்வர் Himanta Biswa Sarma உரை நிகழ்த்தினார். அப்போதுதான் அவர் இவ்வாறு பேசினார். அவர் என்ன பேசினார் என்பதை முழுமையாக பார்ப்போம். இரண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தலில் பிஜேபிக்கு முன்னூறுக்கும் மேற்பட்ட இடங்களில் வெற்றி கிடைத்தது. அதைத் தொடர்ந்து அயோத்தியில் ராமர் கோயில் கட்டப்பட்டது. ஜம்மு காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து அளிக்கும் முன்னூத்தி எழுபதாவது பிரிவு ரத்து செய்யப்பட்டது. குடியுரிமை திருத்தச் சட்டம் அமல்படுத்தப்பட்டது. தற்போதைய மக்களவை தேர்தலில் பிஜேபி நானூறுக்கும் மேற்பட்ட இடங்களில் வென்றால் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இந்தியாவுடன் இணைக்கப்படும் என்றார் சர்மா.
कि जो कश्मीर पाकिस्तान का साथ है वो ऑक्यूपाइड कश्मीर है, एक्चुअली वो हमारा है। मोदी जी को चार सौ सीट मिलेगा तो पाक ऑक्यूपाइड कश्मीर भी भारत का ही हो जाएगा।
அவர் மேலும் என்ன பேசினார் என்பதை பார்க்கலாம். மதுராவில் கிருஷ்ண ஜென்ம பூமி கோயில் கட்டப்படும். நாடு முழுவதும் பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்த முடியும். எனவே நமக்கு தேவை நானூறு.
जब हमारा तीन सौ सीट था हमने राम मंदिर बनाया, अभी हमारा चार सौ सीट होगा, मथुरा में भी कृष्ण जन्मभूमि बनेगा और ज्ञानवापी मस्जिद का जगह में बाबा विश्वनाथ का बड़ा भव्य मंदिर बनेगा।
வங்கதேசத்திலிருந்து சட்டவிரோதமாக ஊடுருவும் மக்கள் அஸ்ஸாம் மட்டுமின்றி ஜார்க்கண்ட் மாநிலத்திலும் அதிகரித்து வருகின்றனர். அவர்களை தங்களது வாக்கு வங்கியாக மாற்றி வருகின்றன ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சாவும் காங்கிரசும். ஒரு தரப்பினரை திருப்திப்படுத்தும் அரசியலில் அவை ஈடுபட்டு வருகின்றன. இந்த தேர்தல் அந்த போக்குக்கு முடிவு கட்டும் என்று பேசினார் Himanta Biswa Sarma. சோ Himanta Biswa Sarma உரையிலிருந்து நானூறு என்கிற டார்கெட் எதற்காக என்பது நமக்கு இப்போது பிடிபட்டிருக்கும். பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை இந்தியாவுடன் இணைக்க பல சட்ட திருத்தங்கள் தேவைப்படும். அவற்றை சுலபமாக நாடாளுமன்றத்தில் நிறைவேற்ற நானூறு என்கிற எண்ணிக்கை நமக்கு பயன்படும். மோடி ஒன்றை குறிவைத்து செய்கிறார் என்றால் அதற்கு பின்னே ஒரு அஜெண்டா இருக்கும். நன்றி, வணக்கம்.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் Kolahala Srinivas.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.